திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த தேர்தலில் நாங்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதை எங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கினார்கள். அவர்கள் நம்முடைய வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களை அறிவித்ததிலிருந்து நம்முடைய தோழமை கட்சிகளும் தோழமை அமைப்புகளும் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை கேட்டார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே கூட எங்களிடத்தில் ஆலோசனை சொல்லுகிற பொழுது, நாம் போய் மைக் பிரச்சாரம் செய்கிறோம், இப்படியெல்லாம் செய்துவிட்டு வருவதை விட நேரடியாக அந்த மக்களை சந்தியுங்கள், அவர்கள் சொல்லுகிற பிரச்சனைகளை கேட்டு அந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பதை பாருங்கள், இது தேர்தலுக்காக மட்டுமல்ல மக்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கொண்டு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே தான் நாங்கள் வீதி வீதியாக மக்களை சந்திப்பதற்கு சென்றோம். எங்களுடைய தோழமை கட்சி நண்பர்களும் தலைவர்களும் எல்லோரும் வந்து எங்களோட அந்த பணியை செய்தார்கள். ஏறத்தாழ 33 வார்டில் நாங்கள் 140 கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து சென்று தான் அந்த வாக்காளர்களை சந்தித்தோம். அதன் காரணத்தால் தான் அவர்கள் சொல்லுகிற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி நாங்கள் தெரிந்து வந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறோம். தேர்தல் முடிந்த பின்னாலே அதை செய்கிறோம் என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். எனவே இந்த தேர்தல் நடத்தை விதிகள் முடிந்த பின்னாலே அதிகாரிகளோடு நாங்கள் பேசி அதற்கான தீர்வை நாங்கள் ஏற்படுத்துவோம். இதுதான் எங்களுடைய அணுகுமுறையாக இருந்தது. பொதுமக்களிடத்திலே நம்முடைய அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் செய்திருக்கிற பல்வேறு திட்டங்கள் பெரிய அளவிலே ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அவர்கள் போகிற பொழுது அதையெல்லாம் எங்களுக்கு நினைவு கூர்ந்து எங்களிடத்திலே பேசினார்கள். எனவே ஒவ்வொரு திட்டமும், குறிப்பாக தாய்மார்களுக்கு அவர் செய்திருக்கிற திட்டங்கள் எதிர்கால சமுதாயத்திற்காக, அதாவது குழந்தைகள் பள்ளியிலே படிக்கிற குழந்தைகள் காலை உணவு திட்டம், இது எதிர்கால சமுதாயத்திற்கு ஒரு அடித்தளமாக அமைகிற ஒரு திட்டம். அதே போல் படிக்கிற குழந்தைகள் +2ஓடு நின்று விடுகிறார்கள். அவர்கள் உயர்கல்விக்கு போவதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதற்கான ஏற்பாட்டை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்தார்கள். அதுவெல்லாம் இந்த மக்களால் பெரிய அளவிலே பேசப்படுகிறது. அது அவர்களுக்கு, அந்த குடும்பத்திற்கு பெரிய அளவிலே அது பயன்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதுவெல்லாம் இந்த தேர்தலில் வெளிப்பட்டிருக்கிறது. அதுதான் இவ்வளவு பெரிய வெற்றியை திமுக கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, பிரச்சாரங்களை பொறுத்தவரை இப்போ கூட சொன்னாங்க, மாண்பு துணை முதலமைச்சர் வருகிறார்னு சொன்னார்கள். எனவே அவர்களாக ஏதாவது கற்பனை செய்து கொண்டு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தேர்தலை என்ன மாதிரியாக அமைதியாக நடத்த வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களிடத்தில் பேசிவிட்டார்கள். துணை முதலமைச்சர் அவர்களும் நாங்கள் வெளியிலே தேதி கொடுத்திருக்கிறோம், எனவே இந்த தேர்தலை நீங்கள் சிறப்பாக அங்கே இருப்பவர்களை வைத்துக்கொண்டு நடத்துங்கள் என்று சொன்னார்கள். அதை இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் தோழமை கட்சி தலைவர்கள் கூட யாரும் வந்து இங்கே பிரச்சாரத்திற்காக வரவில்லை. இங்கே இருக்கிற எங்களுடைய தோழமை அமைப்புகள் உள்ளூரில் இருப்பவர்கள் தான் இந்த பணிகள்லாம் செய்தார்கள்.
அவர்கள் பொய் பிரச்சாரத்தை நிறைய செய்கிறார்கள், அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. தந்தை பெரியாரை பற்றி என்னவெல்லாம் குற்றம் சொன்னார்கள் என்பதை பற்றியும் நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மற்ற கட்சியினுடைய தலைவர்களை பற்றி கூட குறைவாக ஒரு தரம் தாழ்ந்து பேசுகிறார். நீதிமன்றமே அதற்கான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரை எங்களுடைய தலைவர் எங்களுக்கு சொல்லுவது, எதிலேயும் நிதானமாக ஒரு அளவுக்கு அதிகமான எந்த பேச்சும் இருக்கக்கூடாது, ஒரு நாகரிகமான பேச்சாக இருக்க வேண்டும் என்று தான் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்கள் எந்த பிரச்சாரத்தை செய்தாலும் இந்த மக்கள் உண்மை என்ன என்பதை தெரிந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் என்ன பிரச்சாரம் செய்தாலும் அது எடுபடாது என்பது இந்த தேர்தல் மூலமாகவே தெரிந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், நாங்கள் தேர்தலுக்காக போகிற பொழுது பெரும்பகுதி தாய்மார்களை எங்களால் பார்க்க முடிந்தது. அநேகமாக அத்தனை வாக்காளர்களையும் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை தான் எங்களுக்கு இருந்தது. ஏன்னா நாங்கள் இந்த 33 வார்டில் 140 கிலோமீட்டர் போகிறோம் என்று சொன்னால் அத்தனை பேரும் எங்களை சந்திக்கிறதற்கான வாய்ப்பு இருந்தது. அவர்கள் வெளிப்படுத்திய உணர்வு இந்த தேர்தல் மட்டுமல்ல, அவர்கள் என்றைக்கு திமுகவை ஆட்சியில் அமர்த்தினார்களோ அதற்கு பின்னாலே நடந்த அத்தனை தேர்தல்களிலேயும் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கம்தான், அந்த கூட்டணியின் பக்கம்தான் அந்த மக்கள் நிற்கிறார்கள். அவர்கள் பேசியது இந்த தேர்தலை மனதிலே வைத்து மட்டுமல்ல, 2026 என்ன நடக்கும் என்பதையும் மனதிலே வைத்துத்தான் அவர்கள் பேசினார்கள். 2026 கண்டிப்பாக இந்த மக்கள் முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருப்பார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எங்களுடைய அரசை பொறுத்தவரை இந்த மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள், அது போதும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்ன இன்னும் செய்வதற்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் ஒரு கணக்கெடுத்து அதையெல்லாம் ஈடுகட்டி செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம். பல திட்டங்கள் இந்த மக்களுக்கு மற்ற மாநிலத்திலே எங்கேயும் இல்லாத அளவிற்கு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் அதை மனதிலே வைத்துக்கொண்டு நாங்கள் போவதை விட இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் அதிகமாக யோசித்திருக்கிறோம். எனவே நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை எதிர்காலத்தில் 2026 இந்த மக்கள் முழுமையாக நம்மோடு நிற்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும்.